வினை மரபுச் சொற்கள். நீர் குடித்தான், சோறு உண்டான், பால் பருகினான். கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார். அம்பு எய்தார், ஆடை செய்தார், பூ பறித்தாள்.
மா இலை, பலா இலை, வாழை இலை, ஓலை, ஈச்சம் ஓலை, பனை பனை ஓலை, தென்னம் ஓலை, கம்பு தட்டை, சோளம் தட்டை, கேழ்வரகு தட்டை, தாள், நெல்தாள், புல்தாள், தினைத்தாள்.
Very good.
சொற்கள்.
ம்.
கரையான் புற்று, ஆடுகள் கத்தும் குட்டி பட்டி, மாடு அல்லது பசு, கன்று தொழுவம், குதிரை குதிரை கனைக்கும் குட்டி கொட்டில், கோழி கோழி குஞ்சு பண்ணை, குருவி குருவி குஞ்சு கூடு, சிலந்தி சிலந்தி வலை, எலி எலி கீச்சிடும் குஞ்சு வலை, நண்டு வலை, யானை பிளிரும் கன்று கூடம், மான் கன்று, கீரி பிள்ளை, கழுதை கத்தும், கழுதைவர் கூவும்.
ம். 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 Very good.
குரங்கு குரங்கு குட்டி அளக்கும். புலி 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 படல் உரு உருமும். குயில் குயில் குஞ்சு கூவும். யானை யானை கன்று பிளிரும். ஆடு ஆட்டுக்குட்டி கத்தும். ஆந்தை அலறும். சிங்கம் சிங்கம் குரலை கர்ஜிக்கும் அல்லது முழங்கும். மயில் அகவும். நாய் நாய்க்குட்டி குரைக்கும். பாம்பு பாம்பு குட்டி சீறும். கிளி கிளி குஞ்சு கிளிப்பிள்ளை பேசும். அணில் அணில் பிள்ளை கீச்சிடும்.
Very good. Clap your hands for them.